வான்புகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றமிழ் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களை பாராட்டுகிறேன். எத்தனை சிறந்தவர்கள். நீங்களாம் உட்காந்துருந்தா ஒரு நாலாயிரம் மூவாயிரம் கிடைக்கும். இதை விட்டு போட்டு இங்கிருந்து கார் எடுத்துக்கிட்டு வந்து அதை வந்து உட்காந்து மெனக்கெடுத்து எல்லாரும் கூடியிருந்து குளிர்ந்தேல ஒரு எம்பாவாயின முன் நெடுமாமுனி பாடியாடி முன்னை சிந்தனைகள் முழுவேறு அறிந்தரணம். அவருக்கு ஒன்று தெரியும், இவருக்கு ஒன்று தெரியும், இவருக்கு ஒன்று தெரியும், அவருக்கு ஒன்று தெரியும். தயவுசெய்து இங்கே வந்ததுக்கு அப்புறமேலு ஒருத்தருக்கு ஒருத்தர் என் ஜாதகத்தை கொடுத்து பாருங்கன்னு சொல்லாதீங்க. அவங்க வீட்டுக்கு நீங்கள் போங்க. எனக்கிட்ட ஜோசியர் வந்தாருன்னா நான் காசு வாங்குறதில்ல. அவ்வளோதான் என்னுடைய சிலபஸ். ரவி ஜெயக்குமார் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிக்கும் அவரோடு உடன் இருந்து உழைக்கிறவர்களுக்கும் அவர்கள் இந்த பணியை தொடர்ந்து செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதம். ஏன்னா ஆசீர்வதிக்கிற இடத்துல அடியேன் இருக்கிறேன். இப்போ தான் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிட்டு வரேன். வேக வேகமாக ஒடியாந்தேன். என்னை பேர் போட்டார். இன்னொரு விஷயம் சொல்கிறேன். கற்றுக்கொள்பவர்களும் வருகிறார்கள், கற்றுக்கொண்டதை பகிரவர்களும் வருகிறார்கள். இந்த ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல சொல்லிட்டு போனார், என்னிடத்தில் ஜாதகம் பார்த்தால் விளக்கேற்றுவேன்னார். அந்த வாஞ்சியம் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் நீங்கள் ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வாங்க. ஜோதிடர்கள் தெரிந்து கொள்ள இரண்டு சப்ஜெக்டை தருகிறேன். நான் படித்தவன் என்பதற்காக இல்லை, நான் பல பேர்ட்ட காலில் விழுந்து கற்றுக்கொண்டதை உங்களுக்கு தருகிறேன். இதுவரையிலும் அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனுடைய திசை என்பது ஒரு அசிங்கம், ஒரு அவமானம், ஒரு பழி, ஒரு பாவம், ஒரு கேவலப்படுதல், சீரழிதல், இது போன்ற செயல்களை செய்யாமல் போகாது. அது எந்த லக்கணத்துக்கு யோகாதிபதி அவனாக இருந்தால் எதை பற்றி கவலைப்படாதீங்க. தீர்க்கமான முடிவு சொல்கிறேன். அஸ்வினி மகம் மூலம் சூரியன், சூரிய திசை நடக்கிறவர்களுக்கு அஸ்வினி மகம் மூலத்தில் ஒரு யோகாதிபதியோ ஒரு ராஜ யோகாதிபதியோ ஒரு திக்பலம் பெற்றவனோ எவனாக இருந்தாலும் அவனை அந்த ஜாதகரை இம்சை கொடுக்காம போகாது. செக் பண்ணிக்கோங்க. பரணி நட்சத்திரம், சந்திரன், பரணி பூரம் பூராடம், அந்த மூணு நட்சத்திரம் எழுதிக்கிங்க. இது பயன்படும். நீங்க பிரமாதமாக சொல்லுவீங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க. இந்த விதியை பொருத்தி பாருங்க. இது புராணங்களில் கிடைத்த விதி. புராணம் படிக்க மாட்டீங்க. நம்ம நிறைய ஜோசியர் புராணம் படிக்க மாட்டீங்க, படிக்கவே மாட்டீங்க. பரணி பூரம் பூராடத்தில் இருக்கிறவனுக்கு சந்திரன் இதார். பரணி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களா? உங்க அம்மா உங்களை கேவலப்படுத்துறாளான்னு கேளுங்க. ஆமாம்மா. சந்திரன் என்கிற மாத்ரு தாயார் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் துரோகியாத்தான் இருப்பான், அசிங்கப்படத்தான் செய்வான்.
அதே சந்திரனுடைய ரோகிணி, அஸ்தம், திருவோணம் மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவனுக்கு இது ரிவேர்ஸில் அடிக்கும். எது? பரணிபுரம் ஆ சுக்கரனுடையது. தங்கச்சி, அது விதியை நீங்கள் எழுதிக்கங்க, புதிய ஆராய்ச்சியாளர்கள் எழுதுங்க, அடுத்து வர்ற ஜாதக கட்டத்தில் கோர்த்து பாருங்க, எழுதிக்கங்க. கிருத்திகைக்கு செவ்வாய், செவ்வாயினுடைய நட்சத்திரத்துக்கு கிருத்திகை, சூரியனுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் சிரமத்தை கொடுக்கும். தேவையில்லாத அசிங்கம், அவமானம், பழி, பாவம். ரெண்டு மாரகாதிபதி, மூணு பாதகாதிபதி, காலபுருஷத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன், ஜனன லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன், இவங்கெல்லாம் சேர்ந்தா எப்படி கலவையாக போட்டு அப்படி கலவை சார்ந்தெடுத்து அப்படி அடிச்சான்னா எப்படி இருக்கும்? அந்த வேதனை இருக்கும். உங்கள் ஜாதகத்துக்கு விதியை பொருத்தி பாருங்க. அடுத்து ரோகிணி நட்சத்திரம். கிருஷ்ணன் ரோகிணியில் பிறந்தான். அவன் என்னையா பாவம் பண்ணான்? அவன் தாய்மாமையும் பிறக்கிறதுக்கு முன்னாலே எட்டு பேரை சும்மா சதக்கு சதக்குன்னு அடிச்சானா இல்லையா? அவன் பிறப்பதற்கு முன்னதாகவே ரோகிணி நட்சத்திரம் தாய்மாமன் கம்சன் மூலமாக எவ்வளோ பிரச்சனை இருக்கு, உண்மைதானே? இதான் புராணம். இப்படி எடுத்து தான், இப்படி எடுத்தீங்கன்னா தான் ஜாதகம் வரும். சும்மா ஒரு ஜோசியர் சொல்லுவார், ஈரன்பார். இப்போ ஐயா கூட முருகேசன் சொன்னார், எனக்கு கூட அவர் சொன்ன விதியை இனிமேல் என்ன பண்ணுவேன், இணைக்க பார்த்துக்கிட்டே பேசுகிறோம் பாருங்க, தனியாக போய் உட்காந்து கேளுங்க, அற்புதமாக இருக்கும். இந்த இந்த விதிகள்லாம் நீங்கள் அங்கே போய் பாருங்கள். அதனால் இந்த மீடியாவை சுலபமாக வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கண்ணுக்கு தெரியாது எவனோ ஒருத்தன் யூஎஸ்லேருந்து கூப்பிடுவான், என்னண்ணாஜி எவனோ ஒருத்தன் கூப்பிடுவான். அது மூலியமாக நம்ம பிரபலியம் ஆகலாம். நீங்கள் உங்கள் திறமையை ஒருத்தன்ட்ட கொட்டிட்டீங்கன்னா அவனே ஸ்ப்ரெட் பண்ணிடுவான். அதனால் இந்த கருத்தரங்கத்துக்கெல்லாம் வாங்க. வந்தால் மைக்கில் என்ன பத்து நிமிஷமாக நல்லா கேட்டுக்கங்க. முடிஞ்சு போகும்போது கூட ஒரு அரை மணி நேரம் பேசி ஓட்டு விடலை இல்லை ஒரு சேனலில் போட்டு விடு, கீழே பேர் போட்டு ஃபோன் நம்பர், ஜாதகம் பார்க்க, ஜோதிட ஆலோசனைக்கு போட சொல்லுங்கள். ரவி ஜெயக்குமார் போடுவார். அவங்களுக்கு சேனல் லிஃப்ட் ஆன மாதிரி இருக்கும், நமக்கு பொழப்பு கில்மா கிடைக்கும். புரியுதுங்களா? அதே போல் மிருகசீரிசத்துக்கு குரு எழுதிக்கங்க, திருவாதிரைக்கு சுக்கிரன், புனர்பூசத்துக்கு சனி, பூசத்துக்கு ராகு, ஆயிலியத்துக்கு கேது. முதல்ல நாட்டை சொல்லிட்டேன், இப்போ சொல்லிட்டு இதை வச்சு அப்படியே டெவலப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஜோசியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் எழுதிக்கங்க. சொல்ல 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 எழுதுங்க. சித்திரமும் கைப்பழக்கம். அடுத்து ஆ எப்படி எப்படி ஆ மிருகசீரிசம் குரு, திருவாதிரைக்கு சுக்கிரன். அப்படியே நான் நட்சத்திரத்தை போடுங்க, அப்படியே கிழமையை எழுதுங்க. எப்படி எழுதிட்டீங்களா? போய் பார்க்குறீங்க ஆறுமுகண்ணாச்சி. ம் அடுத்து எழுதிக்கங்க. நட்சத்திரத்திற்குரிய உடலுடைய பாகங்கள், நோய்கள் எப்படி வரும், ஸ்கேன் மிஷினில் டாக்டர் வச்சு எடுக்கிறத நான் இங்கே கண்டுபிடிச்சிருக்கிறேன். நான் கண்டுபிடிக்கல, என் குருநாதர் போகர் புலிப்பாணியினுடைய பாடங்களிலிருந்து அந்த காலத்தில் செமினாரில் நான் எழுதிக்கிட்டதை அப்படியே ஃபாலோ பண்ணி வரேன். அது பழனியில் கருத்தரங்கம் நடக்கும். அந்த கருத்தரங்கத்தில் நான் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னால் போய் எழுதுனதை நோட்டு மாற்றி நோட்டு, டைரி மாற்றி டைரி எடுத்து எழுதி இப்போ நான் உங்கள்கிட்ட டிராஃப்டாக கொடுத்துட்டேன். அஸ்வினினா உள்ளங்கை, லக்கணத்துக்கு பாருங்கள், லக்கண புள்ளிக்கு பாருங்கள், சந்திரனுக்கு பாருங்கள், புரியுங்களா? அங்கே எடுத்துக்கோங்க. ஒரு தசை ஒரு புத்தி அந்தரம் நடக்குது. அஸ்வினியில் நின்னானே இந்த வேலையை செய்வான். நூற்றுக்கு எண்பது சதவீதம் தோற்று போகாது, நூற்றுக்கு நூறு சதவீதமே சரியாக இருக்குது. நான் ஒருத்தருக்கு பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் கோளாறு இருக்குது, இன்னும் கோளாறு இருக்குது அப்படின்னா, ஆமாண்ணா நான் யோக கலையில் ஜோதிடத்தை கொண்டு போயிட்டேன். நான் அதை அதை வெளியே சொல்லி கொடுக்க முடியல. நூற்றி எட்டு யோகம் இருக்குது, அகிமா சிகிமா மகிமா இப்படிலாம் இருக்குது. அதற்குள்ளேயும் ஜோசியம் இருக்குது. அஸ்வினி உள்ளங்கை, பரணி பல் குருத்தெலும்பு. பரணி நட்சத்திரக்காரனுக்கு பல்லு குருத்தெலும்புல ஏதாவது ஒரு எப்படி இருந்தாலும் ஆறாவது வீட்டுக்குரியவன் சாரம் வாங்கிட்டு சந்திரன் அங்கே போவான்ல, யாராவது ஒருத்தர் சுற்றி வருவான்ல. அப்போ அஸ்வினி உள்ளங்கை, பரணி பல் குருத்தெலும்பு, கிருத்திகை கண்ணும் மூக்கும். கிருத்திகைனா கண்ணும் மூக்கும், அது சம்மந்தப்பட்ட எழுதிக்கங்க. இவ்வளோ கிரகாந்த நின்று திசை நடக்குது. ஆறு கூடையவன் எட்டு கூடையவன். ஆறாம் வீட்டின் அதிபதி நின்ற வீட்டிற்கு ஆறு கூடையவன் அந்த நட்சத்திரத்தில் ஏறினாலும் ப்ராப்ளம் வரும். நீங்கள் எப்படி வேணாலும் ஜோதிட விதிகளை போட்டுக்கோங்க. ரோகிணினா முகமும் உணவு குழாயும். ரோகிணி நட்சத்திரம் முகமும் உணவு குழாயும். மிருகசீர்ஷம் இருதயம். மிருகன் போட்டு இருதயம்னு போட்டு, இல்லைன்னா இப்படி போட்டுக்க, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. ஒன்றுன்னு போட்டுக்கங்க, இதை எழுதுங்க, அப்புறமேல அஸ்வினி எழுதிக்கலாம். ஒன்றுக்கு உள்ளங்கை, ரெண்டுக்கு பல் குருத்தெலும்பு, கிருத்திகைக்கு கண்ணு மூக்கு, ரோகிணிக்கு முகமும் உணவு குழாயும், மிருகசீர்ஷத்துக்கு இருதயம், திருவாதிரைக்கு நுரையீரல். சரியா வருதா அண்ணே? திருவாதிரைக்கு நுரையீரல், புனர்பூசத்துக்கு மூச்சு குழாய். நம்ம உடம்புல குரு பகவான் எங்கே இருக்கார்? மூக்கில் இருக்கார். மூக்கு சுவாசம் மூக்கு, அதான் குரு பகவான். அப்போ பூசத்துக்கு யார்? கிட்னி. பூசத்துக்கு கிட்னி. ஆயிலியத்துக்கு எலும்பு ஜவ்வும். ஆயிலியத்துக்கு எலும்பும் ஜவ்வும். மகத்துக்கு தசை பின்னலான இடுக்கு. மகத்துக்கு தசை பின்னலான இடுக்கு. பூரம் என்பது தலையில் இருக்கக்கூடிய சுரப்பிகள். மூளைக்கு மூளைக்கு அதிகமான உடம்புல தேவைப்படக்கூடிய பிராணசக்தி அதிகமாக தேவைப்படுவது எதுக்கென்றால் இந்த பூரத்துக்கு தான் தேவைப்படும். தலையில் உள்ள சுரப்பிகள். ஒரு வீட்டில் ஈசானிய மூளை நல்லா இருக்கணும். வீடு வந்து பிராணனை உற்பத்தி செய்யணும். உற்பத்தி செய்த பிராணனை ஒரு மனிதன் அனுபவிக்கணும். வீடு சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே ஒன்று தான் கொடுக்கும். அப்போ அளவுக்கு அதிகமாக என்ன ஆகும்? ஈசானியம் கெட்டால் தலையில் பிரச்சனை வந்துடும், மூளையில்.
உத்தரம் இரத்த குழாய், உத்தர நட்சத்திரம் இரத்த குழாயை ஆட்சி செய்யும். ஹஸ்தம் நட்சத்திரம் கெட்டியான எலும்பும் குருத்தெலும்பும் சந்திக்கக்கூடிய பகுதி. இந்த விஷயம் வேற எங்கேயும் வராது, இது போகத்தை மட்டும் உண்டு. எப்படி பிருகநாடியில் வச்சு அடிச்சு விட்டு போனார், தெளிவாக தீர்க்கமாக சாத்தினார் பாருங்க இரும்பாலை விஜயன். யார் எவ்வளி சொன்னாலும் அதில் ஏதோ விஷயம் இருக்கா, பாராட்டு. அதுக்கப்புறம் சுவாதி சித்திரை நட்சத்திரம், சித்திரை தானே, பரவாயில்ல, தெளிவாக இருக்கீங்க. இருதயத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் சொல்லி பாருங்க. ஆமாம்பா. சுவாதி சுவாசத்தை சுத்திகரிக்கும் நீர். இந்த ராகு எல்லாம் அவன் அவன் போர்ஷனுக்கு வந்துட்டானா கரெக்டாக? ராகு அவனுடைய போர்ஷனுக்கு கரெக்டாக வந்துட்டான். சுவாதி என்பது சுவாசத்தை சுத்திகரிக்கக்கூடிய நீர். விஷாகம் எழுதிக்கிங்க, பெண்ணாக இருந்தால் கர்ப்பப்பையில் வரக்கூடிய நீர்க்கட்டிகள், கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய ஓவரிங்கில் பிரச்சனை. ஆணாக இருந்தால் விந்து உற்பத்தி செய்கிற பை. தெளிவாக இருக்கணும், பயப்படவே கூடாது. எங்கே கருத்தரங்கத்துக்கு வரணும், அள்ளிக்கிட்டு போகணும், உக்காந்துக்கணும், டெவலப் ஆயிடணும், போடு சொல்லு, சிறந்த ஜோசியராகு, that's all your honour, அவ்வளோதான். இருக்கிறவன் கொடுக்குறான், இல்லாதவன் வாங்கிட்டு போக வேண்டியதுதான். அனுஷம் மனித அளவில் பலத்தை தரக்கூடிய எலும்பு. செவ்வாய் அது விருச்சிக ராசியில் வருது, விருச்சிக ராசி வருது. சனியினுடைய சனி அங்கே போனான்னா என்னாகும்? பிரச்சனை வரும், போலீஸ் ஸ்டேஷன் போவான், அடித்தடினால தானே போலீஸ் பேசுவான், எலும்பு உடையும். அடுத்து கேட்டை நரம்பு மண்டலத்தை ஆட்சி செய்வார், நமக்கு தெரியும். மூல நட்சத்திரம் ஆசனவாய், கரெக்டாக வந்துட்டானா? மூலம் எங்கே இருக்கும்? மூலம் இங்கே ஆசனவாய். அதுக்கப்புறம் பூராடம் என்ன? கல்லீரல் பித்தப்பை. பூராடம் என்பது கல்லீரல் பித்தப்பை. உத்திராடம் என்பது உத்திராடத்தில் ஒரு கிரகம் நிற்கிது, அது ஒன்றாம் பாதமோ ரெண்டாம் பாதமோ எதுவானாலும் எடுத்துட்டு போட்டோம். செவிக்கும் மூளைக்கும் இணைகின்ற நரம்பு மண்டலம், இந்த ஜவ்வுல பிரச்சனை வரும். திருவோணம் கணையச் சுரப்பிகள், திருவோணத்தில் வந்தால் கணையச் சுரப்பிகள் வரும். அதுக்கப்புறம் அவிட்டம் நாளமில்லா சுரப்பிகள். அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நாளமில்லா சுரப்பிகளில் பிரச்சனை வரும். நாளமில்லா சுரப்பினா என்ன செய்யும் அப்படிங்கிறத மெடிக்கலில் போய் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். சதயம் பெண்கள் சினை முட்டை உள்ள அரைப்பை. சதய நட்சத்திரம் பெண்கள் சினை முட்டை உள்ள அரைப்பை. பூரட்டாதி குரு வந்துட்டாரா, ஓசை தரக்கூடிய உள்நாக்கு. இந்த இடத்துல போய் ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய நின்னானா இந்த ஆஸ்பத்திரியில் என்ன பண்ணுவான்? இங்கே ஓட்டை ஓட்டு டியூப்பு போட்டு சாப்பாடை இறக்குவான். நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன்.
உத்திரட்டாதி எலும்புக்கும் ஜவ்வுக்கும் இடையில் உள்ள சுரப்பி. எலும்புக்கும் ஜவ்வுக்கும் இடையில் உள்ள சுரப்பி. சுரப்பியை ஆட்சி செய்பவன் சுக்கிரன். ஆனால் அவன் போய் எங்கே உட்காந்துருக்கான்? உத்திரட்டாதிக்கு போயிட்டான். நல்லா கவனிச்சிங்களா? ரேவதி பாதத்தின் அடிச்சோடு. இவ்வளோதான் மேட்ரு. இது ஜோசியர்களுக்கு கொடுக்க வேண்டியது. இப்போ பப்ளிக் எதாவது கொடுக்கணும்ல. ஒரு எத்தனை நிமிஷம் இருக்குது? முடிஞ்சிருச்சு. ரெண்டே வரி சொல்லி முடிச்சிட்றேன். ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் நம்மளை தண்டிக்க போகுது. நாம் தண்டிக்கிறதுக்கு முன்னால் அதை தண்டிச்சிட்டா போதும். கிரகங்கள் பராசக்தி அம்பாள் தான் நவகிரகத்தை படைச்சா. ஒரு ரெண்டு நிமிஷம் பிச்சை கேட்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நவகிரகங்களை அம்பாள் படைச்சா. சிருஷ்டி சிதி வனாசானாம் சக்தி பூதே சனாதனி குணஸ்ரய குணமய தேவி நாராயணி நமோஸ்துதே. அதனால் நவகிரகங்களை அம்பாள் தான் படைக்கிறார். சுவாமி பார்க்குறார், கருணையே வடிவமானவர். அவர் நவதானியத்தை படைச்சிட்டார். நவதானியத்தை படைச்சிட்டார். ஒவ்வொரு நவகிரக அண்ணே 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 ஒரு நிமிஷம்னே, என்னை பெத்த ஐயா அப்புறம் பேசிக்கலானே. நவதானியத்தை நீங்கள் அலட்சியமாக நினைக்காதீங்க. நவதானியத்தை அலட்சியமாக நினைக்காதீங்க. அந்த நவதானியத்தை எடுத்து நீங்கள் போய் இன்றைக்கி போய் வாங்கி ஜோசியர் வீட்டில் ஒம்பது பெட்டி செஞ்சு அதில் ஃப்ரெஷ்ஷாக தானியத்தை வாங்கி நிரப்பி வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அதில் எடுத்து பாருங்கள். ஒரு கோதுமை, ஒரு மொச்சை, ஒரு எள்ளு, வெள்ளை எள்ளு சந்திரனுக்கு, கருப்பு எள்ளு சனிக்கு. அந்த தானியத்தை எடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா பல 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 பலன்னு மின்னும். அதில் பாதரசத்தன்மை இருக்கும். பாதரசத்தன்மை உள்ளது சிவம். கிரகங்களினால் வரக்கூடிய துன்பத்தை பாதரசத்தன்மை உள்ள இது போக்கும். அதனால் நவதானியத்தை ரொம்ப சிம்பிளாக அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாதீங்க. நவதானியம் இருக்குது. நான் ஒருத்தருடைய பேரை சொன்னால் எல்லா பேரும் கிண்டல் பண்ணுவான், அதனால் பண்ணலை. சனி ஒருத்தருக்கு பிரச்சனை இருக்குது. சனி சனிக்குரிய தானியத்தை எடுத்துக்கோங்க. குருவும் சேர்ந்துக்குங்க, அதுக்குரிய தானியத்தை எடுங்க. ரெண்டையும் ஒன்றா முடிச்சு போட்டு ஒரு துணியில் கட்டி போடுங்க. உங்களோட கூட்டிகிட்டு வாங்க. குருவும் சனி எனக்கு இம்சை கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க, அவனை அங்கேயே முட்டை விடுங்க. ஏன்னா குருவுக்குரிய சுண்டக்கடலை, சனிக்குரிய எள்ளு ரெண்டையும் சேர்ந்து என்ன பண்ணுங்க, ஒரு பையில போட்டு கட்டி நீங்கள் கொண்டுட்டு போங்க. அவன் அங்கே முண்டுவான், நம்மளே விட்டுருவான். அந்த ஒளி என்ன செய்யும்? ஃப்ரீக்வன்சி இங்கே இழுத்துரும். அந்த ஃப்ரீக்வன்சி என்ன செய்யும்? இங்கே இழுத்து இங்கே வச்சுருக்கோம், நம்ம பையில் வச்சுருக்கோம். பை என்பது கேது, குரு என்றால் மஞ்சள். குருவோட குரு கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்காரா, அவ்வளோதான். காரகத்துவமும் கிரக காரகத்துவமும் பாவகாரகத்துவமும் இந்த லோகத்தில் பரவி கிடக்குது. நிறைய பேர் இப்படி சொல்கிறான், இது தாந்திரிக பரிகாரம்னு சொல்கிறான். கேலி கிண்டல் பரியாசம் பண்ணாதீங்க.
சூலத்தை நோக்கி போகும்போது தயிரை குடி அதை குடின்னு சொன்னானே, அதுக்கெல்லாம் ஒருத்தரும் பேசலை. அப்படி பார்த்தா மளிகை கடைக்காரர் வச்சிருக்கிறாரு, நவதானியங்கள்லாம் பெட்டி பெட்டியாக வச்சிருக்கிறாரு, அவருக்கு ஏன் ஏழரை சனி பிடிக்குதுன்னு கேட்காதீங்க. ஒன்றை எடுத்து நுகர்ந்து உணர்ந்து உங்களோடு இணைத்து கொண்டால் மாத்திரம், மெனக்கெடுத்தால் மட்டும்தான் சாத்தியம். தலைமாறுகிட்ட வச்சு படிங்க. சூரிய திசையை மோசமாக இருக்கா, கோதுமையை தலைக்கு வச்சு படுங்க, காலையில் ஊற வைங்க, அதை எடுத்து உலக்கையில் இடிங்க, இடித்து தூக்கி எறிங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி நான் நிறைய மரங்களை பற்றி இருக்கேன், இப்போ பேசலை. மரங்களை பற்றி பேசினா எனக்கு அரை மணி நேரமாக அது வேணும் குறைஞ்சது. அதனால் இந்த மாதிரி உதாரணத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆறாம் இடம் என்ன செய்யும்? மனசை போட்டு பிசைஞ்சு காரியம் நடக்க விடாமல் இம்சம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு ஆறு கூடியவர் என்ன செய்வான்? எட்டாம் இடம் என்பது எப்படி இருக்கும்? பன்னெண்டாம் இடம் என்ன செய்யும் அப்படின்னா, ஒன்று சனி உடைதல், சூரியன்னா கண்ணாடி. அப்போ ஒரு கிரகத்துக்கு சூரியனுக்கு எப்படி இருக்குது, சந்திரனுக்கு எப்படி இருக்குது, லக்கணத்துக்கு எப்படி இருக்குது, தசாநாதனுக்கு புத்திநாதன் எங்கே இருக்கான், தசாநாதனை லக்கணமாக போட்டு பாருங்க. அந்த இருக்கிறாரு நமக்கு பிரச்சனை வருதான்னாரு, முதல்ல ஒரு உடைங்க, அதை உடைச்சிருங்க. உடைதல் என்பது சனிக்குரிய வேலை. சனியினுடைய காரகத்துவத்தை நீங்கள் எடுத்து செய்து விடுங்கள். அதை செஞ்சிட்டீங்கன்னா போதும், சனி ஆஃப் ஆயிடுவான். இன்னொரு விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு கிரகம் முதலில் ஒருவனுக்கு துன்பம் தருவதாக இருந்தால், துன்பம் நடந்து விட்டால் திருப்பி அந்த கிரகம் அவனுக்கு துன்பமே தராது. அதுகிட்ட கருணை இருக்கு, கிரகத்திற்கு கருணை இருக்கு. ஒரு ஆள் கேட்குறான், யூடியூப்ல பெரிய லெவலில் நடத்துறவர் கேட்குறான், ராகு கேதுக்கு பார்வை இல்லை, இருட்டு கிரகம், அது எப்படா பார்க்குங்கிறான். அவருக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தையும் இமயமலைக்கு உயர்வான வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம பாட்டை முப்பாட்டை பராசரர் எடைச்சருகள்னு சொன்னார். ராகு கேது என்றால் வெட்டுதல்னு அர்த்தம். எதை வெட்டுவான்? அடுத்த ஒளி வருவதை வெட்டி எந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கிறோம். ராகு ஒரு வீட்டில் உட்காந்துருக்கான், மீனத்தில் உட்காந்துருக்கான், குரு வீட்டில் உட்காந்துருக்கான். குருவை ஆஃப் பண்ணிடுவான், அந்த வீட்டினுடைய பலனை எடுத்து விடுவான். நல்லா கவனிச்சுக்கணும். நீருக்கு குணம் இல்லை, ஆனால் பதார்த்தத்தினுடைய சுவையை தருவதில் அதனுடைய பங்கு அலாதி ஜாஸ்தி. நல்லா கவனிச்சுக்கணும். ராகு குருவோட வீட்டில் இருந்தால் குரு திசையை குருவை நடத்துவான். அவர் கூட சொன்னார், மூலம்னா புற ஏதோ சொன்னார், நாலாம் பாதத்தில் இருந்தான், அது இதை போய் குரு மாறினேன்னு சொன்னார், தோஷம் போச்சுன்னு சொன்னார்ல, நாய்க்கு நாய்க்கடிக்கு விஷக்கடிக்கு சொன்னார். நீங்கள் நாடியில் பல விஷயத்தை ஒழிச்சு வச்சுட்டாங்க. அதனால் பொதுவாக வந்து இங்கே வர்றவங்கெல்லாம் பேசணும்னு நினைக்கிறாங்க, உள்ள பல விஷயத்தை கேட்டு வாங்கிக்கணும். நீங்கள் அதை அப்ளை பண்ணி பாருங்கள். இரு கிரக சேர்க்கை, மூணு கிரக, ஒரு கட்டத்தில் எட்டு கிரகம் உட்காந்துருக்கு. எதுக்கு பயப்படுறீங்க? பிருகநந்தி நாடி யூஸ் பண்ணிக்கோங்க, டிகிரி படி போடுங்க. எட்டு கிரகம் எந்த டிகிரியில் இருக்குன்னு பாருங்க. குறைந்த கிரகத்தை முதல்ல அனுமதிப்பான் தசைக்கு புத்திக்கும்.
அதிகமாக வாங்கின கிரகம் உச்சம், அவன் ஒன்றும் செய்ய மாட்டான். அவன் எங்கள் வீட்டில் இப்போ நான் தான் மூத்தவன், என் பிள்ளைங்க என் தம்பி தம்பி தங்கச்சியெல்லாம் இருந்தால் நான் தான் பாதுகாக்கணும். ஒரு வீட்டில் எந்த கிரகமாவது வந்து அதிகமான டிகிரி வாங்கியிருந்தால் அந்த கிரகம்தான் என்ன செய்யும், அந்த ஜாதகரை காப்பாற்றி கொண்டு இருக்கும். இந்த ரகசியம் தெரியுமா? எட்டு கிரகம் இருக்குது, பயப்படாதீங்க. நாலு கிரகம் இருக்குது, பயப்படாதீங்க. டிகிரி யார் வாங்கியிருக்கான்னு பாருங்கள், அவனை வரிசையாக போடுங்க, கிராஃப் மாதிரி போடுங்க. அதில் அவனுக்கு கிரகத்தோட பகை இருக்கா அப்படின்னு பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க. வீடு கொடுத்தவன் கெட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, இவங்க எட்டு பேர் கோய்ந்தா. வீடு கொடுத்தவன் ஒன்றுமில்லாமல் போயிட்டான்னா இவன் என்ன ஆவான்? அவ்வளோதான். ராகு கேதுவோட மிட் பாயிண்டில் வந்து சிக்கிட்டான் அந்த வீடு கொடுத்தவன், அவ்வளோதான். அம்புலி புள்ளியில் விழுந்தான்னா முடிஞ்சிச்சு. ராகு கேதுக்கு அம்புலி புள்ளி இருக்குது, ஜோசியம் நிறைய இருக்குது. பிறந்த ஜாதகத்தை ஒன்று போட்டுக்குங்க, கோச்சாரத்தை எழுதுங்க, இதை புழுவில் எழுதுங்க, சிவப்பில் எழுதுங்க, உக்காந்துக்குங்க, தசாபுத்தி போடாதீங்க. போன வருஷம் என்ன நடந்திருக்கும்னு அந்த கேது ராகு கேது எந்த கிரகத்தை தொட்டானோ அதோட காரகத்துவம் இந்த பாவத்தை அப்படி லேசாக ஊதி விடுங்க. அடுத்து தொட போகிறேன் பார்த்துக்க, இன்னொரு ஒன்றரை வருஷம் கழித்து இப்படி சித்திரவதையில் வரப்போகிறேன்னு சொல்லுங்க. பிறந்த கிரகம் இருக்குது, அன்னைக்கு சந்திரனை, பிறந்த சந்திரனுக்கு இப்போ இருக்க சந்திரனுக்கும் எந்த பாவம், பிறந்த லக்கணத்திற்கும் இப்போ இருக்க லக்கணத்திற்கும் இந்த ரெண்டே தான் கேட்க போகிறான். சிம்பிளாக சொல்லிட்டு போகணும்ல, நாடியை வச்சு அடிச்சுட்டு போகலாம். தசாபுத்தி இதுக்குள்ளே தான் ஒரு தசை வரும். எந்த சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் உன்னுடைய முகத்தை கண்ணாடியை காட்டுறான், அவனுக்கு ஏழாம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் பார்க்குறான்னா அப்போ உடனே சொல்லிவிடலான்னாரு. அதுதான் தசாயாக இருக்கும், அதுதான் புத்தியாக இருக்கும், அதுதான் அந்தரமாக இருக்கும். கணக்கு போட்டால் கரெக்டாக வருது. நான் என்ன சொல்ல வரேன், ஒரு ஜோசியனை அடுத்த நிலை கொண்டு போனோம். தசாபுத்தியே போடாமல் வந்த உடனே நெட்டெடுப்பு ஜோசியம்னு சொல்லுவாங்க, வந்த உடனே கட கட கடன்னு சொல்லுவான். சந்திரன் குற்றமுடையவன், சுக்கிரன் மேலே பிறந்த கால சுக்கிரன் மேலே கேது போயிட்டா ராகு போயிட்டான்னு பிரேக் பண்ணிட்டான்னு அர்த்தம். பணம் நிற்கிற உறவுகளை சொல்லு, பொருளாதாரத்தை சொல்லு, அவ்வளோதான். அது அடுத்த வகுப்பில் பார்ப்போம், அடுத்த வகுப்பில் பார்ப்போம். அது சொல்லுவான். இங்கே பாருங்க, ஒரு ஜூம் மீட்டிங் போடுங்க, நான் எல்லாத்தையும் கற்கிறேன். ஆ ஜூம் மீட்டிங் போடுங்க. ஆமாம், நான் நிறைய ஜூம் மீட்டிங்கெல்லாம் என்னுடைய இருக்கிறதுல சிலபஸ் வச்சுருக்கேன். அது அம்பட்டு ஜூம் மீட்டிங்கில் தான் சொல்கிறேன் நான். அதனால் பொறுத்தளவில் ரொம்ப சிம்பிளாக உட்காருங்க. ஒரு நீங்கள் வளர்ந்துட்டீங்களா, டெய்லி படிங்க, புதுப்பிச்சுக்கிட்டே இருங்க. நான் மூணு மணிக்கு எழுந்திருக்கிறேன், மூன்றரைக்கு எழுந்திருப்பேன், எழுந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன். ஐயா பேசுனா கேட்பேன். நான் பக்தி மார்க்கம், யோக மார்க்கம், ஞான மார்க்கம் மூணு மார்க்கத்தில் டியூன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? ஒரு கூட கூட சொன்னார். அதனால் ஒரு ஜோசியருக்கு பயனுள்ளவனா கருத்தரங்கத்துக்கு வாங்க. நீங்கள் பேசணும்னு வந்துட்டீங்களா, நீங்கள் எதை உணர்ந்தீங்களோ அதை தெளிவாக்கி அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அந்த விதியை கொடுங்க. அந்த விதி தெரியாமல் குழப்பம் பண்ணாதீங்க. ஒரு ஜாதகம் வந்துருச்சு, அப்பாவு கேட்குறான், சூரியனை வச்சு லக்கணமாக வச்சுட்டு சொல்லு.
வரலைன்னு வச்சுக்க, நாளை இருந்து நான் ஜோசியம் பார்க்கல, வாஸ்து பார்த்து பொழைச்சிக்கிறேன். துண்டோடு வந்தீங்கன்னா நெப்பாட்ட போகிறேன்னு அர்த்தம். ஏன்னா சந்திரனுக்கு பார்க்கணுமா பாருங்க, எல்லாமே காரக கிரகம். ஒன்று கிரக காரகத்துக்கும் பாருங்க, இல்லைன்னா பாவ காரகத்துக்கும் பாருங்க என்று சொல்லி ஜோசியர்கள் அனைவரும் நாம் இன்னும் இன்னும் கொஞ்சம் உயர்ந்த நிலைக்கு போகணும். இந்த சேனல் ஜோதிடர்களுக்கு வெகுவாக பயன்படுகிறது. அதனால் இந்த சேனல் வளரணும். இந்த சேனலை முன்னின்று நடத்துகிறவர்கள், கருத்தரங்கு நடத்துகிறவங்க, இந்த மாதிரி எல்லாம் நிறைய அவர்களுக்கெல்லாம் தேக சௌக்கியத்தை இறைவன் தரணும் சொல்லி என்னை அழைத்தமைக்கு நன்றி கூறி பாராட்டுவதோடு, இங்கே வந்திருக்காங்க அவங்கெல்லாம் எனக்கு யாருன்னு தெரியல, இருந்தாலும் அவர்களை எல்லாம் வணங்குவதோடு பிறகு வாய்ப்பு கிடைக்கும் போது அவர்களோடு கலந்து உறவாடி வருவோம். நாம் எல்லாம் ஒரு குடும்ப உறுப்பினர். இந்த புண்ணிய நிகழ்வு தொடர்ந்து நடக்க வேண்டுமாய் நல்லாண்டவரை வேண்டி பணிகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களை மதிப்பு செய்வதற்காக ரவி ஜெயக்குமார் ஐயா வந்திருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மதிப்பு செய்வார்கள். அடுத்து செந்தில் ஐயா.